தேவரார் என்னை திருக்கல்யாணம் முகித்து கோவரி குண்ட குடியிருப்பிலே இருத்தி போவது என்ன புதுமை என்கரிய தேவரார் நீர்தான் செப்பிடுவீர் என்றுரைத்தாள். பின்னும் அந்த லட்சுமியாள் பெருமாள் தமை தொழுது என்றும் இருக்க இரவாது இருப்போனே, ஆதியில் வச்சம் அளவெடுக்க கூடாத நாதியாய் நின்ற நாராயண பொருளே. வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சம்ராஜ். இன்று முதல் நம்ம அகிலத்திருட்டு அம்மானையில் ஐயா வைகுந்தர் சொன்ன சில அறக்கருத்துக்கள், நீதி தர்மம் சார்ந்த கருத்துக்களையும், எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாதுங்கிறதையும், அதே மாதிரி யுக மாற்றங்கள், கல்வி அவதாரங்கள் இது குறித்தும் அவர் என்ன சொல்லியிருக்காரு, கலிநீசன் பற்றிலாம் எப்படி குறிப்பிட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தை வழங்கிய நம்ம ஐயா கபில்தேவ் ஐயாவுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அகிலத்திருட்டு அம்மானை நூலாகவே கொடுத்துருக்காரு. நான் நினச்சிட்டு இருந்தேன் அந்த மாதிரி ஒரு நூல் வாங்கணும், ஆர்டர் பண்ணணுன்னு. என்னமோ அவர் கிளாஸ் அட்டன் பண்ணார் டூ டேஸில், அவர் இது உனக்கு தான் வச்சுக்கான்னு கொடுத்தாரு. நம்ம நினைக்கிறத அவர் நிறைவேற்றுறாரு. ஸோ ஆத்ம உணர்வு பர்ஃபெக்டாக பரவ வேலை செய்யுதுன்று நினைக்கிறேன். இந்த பாடலில் என்ன சொல்கிறதுனா, அழியா நிலை பெற்று என்றும் நிலைத்திருப்பவனே, அதாவது அழிவு அழிவற்ற ஆட்சியாளனே, அழியா நிலை பெற்று என்றும் இந்த பூவுலகில் நிலைத்து நிற்பவனே, ஆதி பொருளால் கூட அளக்க முடியாத அனாதியாய் நின்ற நாராயணனே, ஆதி பொருள் ஆதி பரம்பொருளால் கூட அளக்க இயலாத அனாதியாய் நின்ற நாராயணனே, பெருமாளே, என்னை தாங்கள் மணமுடித்த பிறகு வைகுந்தத்தில் குடியிருக்க வைத்தீர்கள். என்னை கல்யாணம் முடிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் வைகுந்தத்தில் குடியிருக்க வச்சிங்க, பிறகு என்ன பிரிந்தீர்கள், பிறகு என்னை விட்டு பிரிஞ்சிங்க, அதற்கான காரணம் என்ன? அந்த புதுமையான காரணத்தை குறித்து நீங்கள் எனக்கு அருள வேண்டும் மாதவனே அப்படின்னு சொல்லி லட்சுமி அம்மாள் கேட்குற மாதிரி இந்த பாடல் முடிச்சிருக்குது. அழியாத நிலை பெற்ற எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய நாராயணனே, ஆதி பொருளால் கூட அளக்க இயலாத கண்ணனே, பெருமானே, என்னை தாங்கள் மனம் முடித்த பிறகு வைகுந்தத்தில் வைத்துவிட்டு குடியிருப்பு வைத்தீர்கள், பிறகு என்னை பிரிந்து சென்றீர்கள், அதற்கான காரணம் என்ன? அந்த புதுமையான காரணத்தை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் மாதவனே அப்படின்னு சொல்லி இப்போது ஐயா வைகுந்தர் நூலில் இருக்க அறம்பாடி அகிலத்திருட்டு அம்மானையில் சொல்லப்பட்ட ஒரு பாடல் சொன்னோம். இது எதுக்கு இதை இன்ட்ரோடக்ஷனாக சொன்னேன்னா, இதுக்கப்புறம் நாராயணன் என்னெல்லாம் சொல்ல வராரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவர் எங்கே போனார், என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு, எப்போ திரும்பி வருவார் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணப்படும். அப்புறம் கமெண்ட்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி ஒரு நண்பர் அதிகமாக கேட்குறது என்னென்னா, அறம்பாடி சித்தரும் போகரும் ஒருவரா வெவ்வேறு நபரா? அறம்பாடி சித்தர் போகரும் ஒருவரா வெவ்வேறு நபரா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க.
போகருக்கு அந்த புலமை இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. போகரால் பாடல் புனைய முடியும், எதிர்காலத்தை கணிக்க முடியும், நிகழ்காலத்தில் எப்படி நிகழ்த்தணும் என்னெல்லாம் பண்ணணுங்கிறத அவரால் முடியும். எல்லா விஷயங்களும் தெரியும். ரசவாதம், ஜோதிடம், ஆன்மீகம், மூலிகை ரகசியங்கள் ஏ டு ஜெட் எல்லாமே போகரால் முடியும். ஸோ போகரால் இயக்கக்கூடியவராக கூட இருக்கலாம் அறம்பாடியார். அறம்பாடி சித்தர் வந்து வேற, போகர் வேறன்னு நினச்சிட்டு இருக்கிற நிலை கூட வெறு விரைவில் மாறலாம். ஏன்னா போகரை கூட விளையாடலாம். சித்தர்கள்னாலே சித்து வேலைகள், விளையாட்டுகள் நிறையா பண்ணுவாங்க. அந்த விளையாட்டெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும். எல்லாமே கிளைமேக்ஸு சாதகமாக தான் முடியும். எல்லாம் நன்மைக்காக தான் பண்ணியிருப்பாங்களே தவிர வேறு எதுவும் பெரிய ஆபத்தில் போய் எதுவும் கெடுதலுக்காக கெடுதிக்காகலாம் செய்ய மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாதீங்க. போகரா, அகத்தியரா, அறம்பாடி சித்தரான்னு. சித்தர்னா எல்லாம் ஒருத்தர் தான். எல்லா உடல்லையும் அவங்க எப்போ வேணாலும் பிரவாசிச்சுட்டு கிளம்பிட்டே இருப்பாங்க. ஒரு கூடை செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த கூட்டில் ஒரு சமயம் அகத்தியர் இருக்கலாம், ஒரு சமயம் புலிப்பாணி இருக்கலாம், ஒரு சில போகர் இருக்கலாம், சம்டைம் கோகருக்கு வரலாம், கமல்முனி, கோரக்கர், கொங்கணர் எல்லாமே ஷிஃப்டாகி ஷிஃப்டாகி போயிட்டே இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சித்தர்கள் ஒரு ஒரே ஒரு நபர் தான். சித்தர்னாவே ஒருத்தர் தான். நீங்கள் எத்தனை பேர் வேணாலும் சுட்டிக்கலாம், பதினெட்டு, நாற்பத்தெட்டு, ஐம்பத்தெட்டு, நூற்றி எட்டுன்னு. அவங்கெல்லாம் எப்போ எப்படி வேணாலும் பிரவேசிக்குவாங்க. அவங்களுக்குள்ளே எல்லாமே ஒரே ஒரு ஜீன் தான் பாஸ் ஆகி இப்போ ஒட்டுக்காக போயிட்டுருக்கோம். அதனால் ஒன்று ஒன்றுக்கு அடுத்து தான் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, பத்து, பதினெட்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏதோ ஒரு சித்தர் வாயிலாக வந்துட்டு இருக்குது, அவ்வளோதான். நம்ம கூடுகளை பார்த்து பெயர் சுட்டிக்கிட்டு வரோம் அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. அதேமாரி இறைவனும் ஒருவர் தான். இயேசு, அல்லா, சிவன், நாராயணன், பகவதி, பார்வதி, ஆண் பெண் எல்லாம் கலந்து எல்லாமே ஒரு கலவை தான். ஒன்று, அவ்வளோதான். சித்தராக இருந்தாலும் சரி, தெய்வமாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒன்று என்று நிறைவடைகிறது இந்த நிகழ்ச்சி. மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம் ஐயா வைகுந்தர் என்ன இந்த உலகிற்கு சொல்ல வருகிறார் என்பதை. நன்றி, வணக்கம். நான் உங்கள் அழிவில்லா சேலம் சாந்தன் சம்ராஜ்.